Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ண விடுதலை டூ மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை பார்க்குறதுக்காக வைத்தீஸ்வரன் கோவில் நியூ தியேட்டருக்கு தான் வந்திருக்கோம். எப்போவுமே டிக்கெட்ஸ் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிவிடுவோம். இன்றைக்கி வந்து அன்பிளான்டாக வந்தோமா, ஸோ அதனால் டேரெக்டாக வந்து டிக்கெட் எடுத்துக்கலான்னு வந்துட்டோம். பட் கவுண்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போவே சிக்ஸ் டிக்கெட்ஸ் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. நமக்கும் முன்னாடியே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் ட்ரெஸ் கோட் வந்து பிளாக் அண்ட் ரெட் அந்த மாதிரி கோட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
இங்கே பாரு ஆதி, நம்ம எங்க வந்துருக்கோம் பாரு. நம்ம விடுதலை படத்துக்கு வந்துருக்கோம் ஆதி, இங்கே பாரு.
விடுதலை சொல்லு.
விடுதலை இல்லை.
வைத்தீஸ்வரன் கோவில் வீடு பக்கத்துலேயே இருக்கனால லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் ரொம்ப ஏர்லியராக வந்தாச்சு. ஆனால் ஆதியை தான் சமாளிக்க முடியல. தியேட்டரில் வந்து குக்கீஸ் சாக்லேட்ஸ்லாம் அலௌடு இல்லையா, அதனால நானும் எடுத்துகிட்டே வரல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப கிராங்கியாக அழ ஆரம்பிச்சிருச்சு. சரி வேறு வழி இல்லாமல் பேக்கில் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தேன். அப்புறமா ஃபைனலாக ஒரு குக்கி மட்டும் கிடச்சிது. அதை எடுத்து கொடுத்தேன். அப்புறம் அவங்க அப்பா கிட்ட போய் பிச்சு கொடு பிச்சு கொடுன்னு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சாப்பிட்டு முடிக்கிற வரையும் கொஞ்சம் அவனை சமாளிக்க முடிஞ்சுது. சாக்லேட்ஸ் குக்கீஸ்லாம் வர வர ஆதிக்குட்டிக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது தீந்தோன்னு திரும்பவும் ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரையும் நம்ம அதை சமாளிக்கணும். பட் தியேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே காம்பேக்டாக சின்ன தியேட்டர் தான். பட் ஆனால் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணாங்க. அதுக்கு கோஆர்டினேட் பண்ணவும் நிறைய பேர் இருந்தாங்க. பார்க்கிங்காக இருக்கட்டும், டிக்கெட் கவுண்டராக இருக்கட்டும், உள்ள சீட்ஸ் வரைக்குமே நிறைய பேர் வந்து அதை கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க தெரியாதவங்களுக்குலாம். என்ன பீப்புள்ஸ் தான் கொஞ்சம் லேட்டாக சிக்ஸ் தேர்ட்டி வரையுமே வந்துட்டு இருந்தாங்க. மூவி ஸ்டார்ட் பண்ணியும் ஃப்ளாஷ் லைட்லாம் அடித்து பார்த்துட்டு அப்படி வந்துட்டு இருந்தாங்க. பீப்புள்ஸ் தான் லேட் பண்ணாங்க. மற்றபடி அப்போவுமே இந்த ஒர்க்கர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே அழைச்சிட்டு வந்து அவங்கள உட்கார வைக்கிறது அந்த மாதிரிலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்புறம் லைட்டிங்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டென் மினிட்ஸ் தான் இருந்துச்சு மூவிக்கு. கொஞ்சம் நானும் அவனும் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அதே லைட்டிங்ஸ் போட்டோன்னே அதை பார்த்துட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணிட்டான் அவன். வெளியில் வந்தாலே இவனை வச்சுக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. இதுக்கு பயந்துட்டே நான் வரமாட்டேன். வீட்டில் இருக்கும்போதெல்லாம் அப்பா அப்பான்னு சொல்லுவான். வெளில வந்தால் மட்டும் அம்மா அம்மா அம்மாக்கிட்டே வரணும், நானே தூக்கி வச்சுருக்கணுமா. இதுக்காகவே நிறைய டைம் வெளில வரதே அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த தியேட்டர், ஸ்ரீ சண்முகா ஆர்ஜி சினிமாஸ்ன்னு போட்டிருந்துச்சு. இதில் ரெண்டு ஸ்க்ரீன் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஒரு சைடு வந்து முஃபாசா மூவி வந்து லைன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மூவி ஒரு சைடு போட்டுருந்தாங்க. நம்ம வந்து விடுதலை டூக்கு தான் வந்திருக்கோம். அப்புறம் ஸ்நாக்ஸ் கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்களா, அங்கே வந்து பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். அதை பார்த்தோன்னே கொஞ்சம் ஆஃப் ஆயிடுச்சு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஓகே தான். நம்ம போன ஆல்ரெடி போன சிதம்பரம் லேனாக இருக்கட்டும், மயிலாடுதுறை விஜயா தியேட்டர் இருக்கட்டும், அதோட கம்பேரிட்டிவ்லி இது கொஞ்சம் ஓகே தான். ஆனால் ஜிஎஸ்டி தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுதான் கொஞ்சம் ஓவர். மற்றபடி ஓகே தான் பாக்கியெல்லாம். அப்புறம் உள்ளே வந்து டிக்கெட்ஸ் எங்களுக்கு ஜே லெவன் டுவெல் கொடுத்துருந்தாங்க.
உள்ளே போய் சீட் கண்டுபிடிச்சி உட்காந்துட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்துச்சு ஆதி. சீட் பார்த்தீங்கன்னா நல்லா மூவபிள் சீட் தான். ஸ்லீப்பிங் நல்லா தூங்கலாம் வசதியாக இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம்ஸுமே ரொம்ப க்ளீனாக இருந்துச்சு. அடிக்கடி வந்து அந்த ஒர்க்கர்ஸ் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நீட்டாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், ஒரு தாத்தா வந்து ரெட் கலர் டவல் போட்டு போனார்ல, அந்த மாதிரி black and red, white and red அந்த மாதிரி கோடு வந்து போட்டிருந்தாங்க வந்தவங்க எல்லாருமே. இப்போ எல்லாம் காலியாக இருக்குல்ல, கொஞ்ச நேரத்தில் எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆதி செட் ஆகிடுச்சு. எப்போவுமே ஆதி வந்து மூவி ஸ்டார்ட் பண்ணும்போது தூங்கிடும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்டர்வல் வரைக்கும் வச்சு செஞ்சிருச்சு. எப்படியோ ஏன்டா வந்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ மேனேஜ் பண்ணியாச்சு. அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃபில் நல்லாவே தூங்கிட்டான். மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பார்க்கலாம். இன்டர்வெல்லில் வந்து இன்னொரு பேக் பாப்கார்ன் வாங்கி அதையும் காலி பண்ணிவிட்டு சாப்பிட்டுச்சு ஆதி. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் நல்லாவே தூங்கிட்டான். படம் வந்து சும்மா சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன சீன்ஸ் வரும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அமரன் மூவி பார்க்கும்போது என்ன ஒரு இம்பேக்ட் மைண்டில் இருந்துச்சோ அதே ஃபீலிங் தான் இதுலேயும் இருந்துச்சு. நல்ல படம், ஃபேமிலியாக பார்க்குறதுக்கு கண்டிப்பாக போய் எல்லோரும் பாருங்கள். மூவி முடிச்சுட்டு வாசலில் வந்தப்போ அந்த விஜய் சேதுபதி சார் பேனர் வச்சுருந்தாங்களா, அங்கே வந்ததுக்கு அடையாளமாக நம்மளும் ஒரு பிக்சர்ஸ் எடுப்போம்னு ஃபோட்டோஸ் எடுத்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
படம் சூப்பராக இருந்துச்சு. ஆமாம்.
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.